நண்பர்களே, இந்த மாதிரி கிரானைட் மாடலில் பெயிண்டிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிம்பிளாக வந்து காட்டிடுறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்ட்டு ஸ்க்ராபர் தேவைப்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் ட்ரோவல் அல்லது ஸ்டக்கோ ட்ராவல் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டக்கோ பெயிண்ட் மூலிமா தான் இந்த ஃபினிஷிங் வந்து கிரானைட் மாடலில் பண்ண முடியும். நம்மக்கிட்ட அதுக்கான பெயிண்ட் வந்து இல்லை. நான் அதனால் பார்த்தீங்கன்னா வால் புட்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா வால் பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ வால் பட்டியில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த டிசைன் வந்து பெயிண்டில் தான் வந்து பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வால் புட்டியில் நான் அதிகமாக பெயிண்ட் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த கிரானைட் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டக்கோ பெயிண்டில் தான் வந்து பண்ணணும். மேக்ஸிமம் அதில் பண்ணால் நல்லா ஃபினிஷிங் கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் இல்லாதால வால் புட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் பெயிண்ட் நிறையா ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு கலருக்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ப்ளூ கலர் ஸ்டைனர் ஊற்றுறது கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வச்சுக்கிறேன். இப்போ இதை வச்சு தான் இந்த ஃபினிஷிங் வந்து நான் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டீல் ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிக்ஸ் பண்ண ஒயிட் புட்டி தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஸ்டைனர் மிக்ஸ் பண்ண அந்த பட்டியை வந்து இது கூட வச்சு இந்த மாதிரி இழுக்கும்போது கிரானைட் மாதிரி நம்மளுக்கு ஒரு அமைப்பு வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்ட்ரக்கோ பெயிண்டில் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கிளாஸ் ஃபினிஷிங் நல்லா பக்காவாக இருக்கும். அதேமாரி நம்ம இந்த மாதிரி கிரானைட் மாடல் கிரானைட் எது எந்த மாதிரி டிசைன் இருக்கோ நம்ம அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேய்க்கணும். அதாவது எதை வச்சு தேய்க்கணும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு வீல் மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பாஞ்சு மாதிரி இருக்கும் துணியில். அதை வச்சு நல்லா பாலிஷ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு கிளாஸ் ஃபினிஷிங் நல்லா கிரானைட் மாதிரி நல்லா ஜொலி ஜொலிப்பாக தெரியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்டில் உங்களுக்கு வந்து இதை வந்து போட்டு காட்டுறேன். அதேமாதிரி நம்ம வால் பட்டியிலே வந்து இந்த டிசைனை வந்து போடுறோம். அதிலே ஒரு நல்ல டிசைன் வந்து கிடச்சிருக்கு. நம்ம இதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிளாஸ் ஃபினிஷிங் மாற்றணும்னு நினச்சின்னா நீங்கள் வாட்டர் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 360 இல்லை 400 இந்த மாதிரி ஷீட்டை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு சீலர் ஒரு கோட்டிங் கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். அல்லது உங்களுக்கு வந்து பக்காவே ஃபினிஷிங் வரும்னு நினச்சின்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்டக்கோ பெயிண்டில் பண்ணுறது பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஸ்டீல் ட்ராவல் தேவைன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முகவரி அனுப்புங்க. பெயிண்ட் ஸ்க்ராபரும் நம்மகிட்ட இருக்குது, நிறையாவே பெயிண்டிங் டூல்ஸ் இருக்குது. Thank you for வாட்சிங்.